அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் நூற்றி பத்து. எவ்வண்ணம் வேண்டுகினும் அவ்வண்ணம் அன்றே இரங்கி இழுந்து அருளும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். திருவடி இத்திருவடி வேண்டியதை வேண்டியாங்கு வழங்கிவிடுமா? அப்படியானால் நாம் எதை வேண்டுவது? நமக்கு எது உண்மையான தேவை? உண்மையை அறியாமல் மனதில் பட்டதையெல்லாம் வேண்டி பெரு பெருமாயின் அதனால் நன்மை ஒன்றும் உண்டாகாமல் போனால் அன்றி ஏதேனும் தீமையும் கேடும் ஏற்பட்டு விடுமாயின் விபரீதமாய் போய்விடுமே. என் செய்வது? ஆகவே வேண்டுதல் அதி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டி உள்ளது. எவ்வளவுதான் முன் யோசனை செய்து தீர்மானித்து எதை வேண்டினாலும் அதனால் முழுமையான நன்மை ஏற்படும் என சொல்ல முடியாது. ஆகவே நாம் நம் தேவையை தீர்மானித்து வழங்கும் பொறுப்பை அவரிடத்திலே விட்டு விடுவோம். அவருடைய திரு அருள் எதுவோ, எது நமக்கு நல்ல நன்மையும் தந்து என்றும் நல் இன்ப வாழ்விலே விளங்கச் செய்யுமோ அதனை வழங்கி அருளட்டும் என அவரிடத்திலே உண்மையோடு விண்ணப்பித்து கொள்ளுவது நலமாம். திருவடி முன் நின்று அப்படி வேண்டிக் கொள்வோமாக என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான மெய்ஞான கருத்து. இந்த அகவ இந்த திருவடி புகழ்ச்சி அகவல் சொல்லலை, திருவடி புகழ்ச்சியுடைய பாடல் பாருங்க. எவ்வண்ணம் வேண்டுகினும் அவ்வண்ணம் அன்றே இறங்கி ஈந்தருளும் பதம் என்று அருட்பெரும் ஜோதி ஆண்டவராக வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு பாடல். அப்போ திருவடின்றார், இறைவனுடைய திருவடி, இறைவனுடைய சரணாகதி சரணாகதி அடையக்கூடிய நிலையிலே நாம் இருக்கிறோம். மனித மனம் எப்பவுமே ரொம்ப ஆசைப்படுங்க, அடுத்தவர்களை ஆட்டி வைத்து. இப்போ யார்கிட்டையும் உண்மையை சொல்ல முடியல. உண்மை சொன்னோன்னா தனக்கு தேவையான ஒரு நிகழ்வை ஒருவன் பகிர்ந்து கொள்கிறான் என்றால் அதை வைத்து சுயநலம் அடையணும்னு பார்க்குறான். எல்லாம் அவனோட கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைக்கிறான். யாரும் சுய விருப்பத்தோடு அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். பேராசை பிடித்தவர்களாக இருக்கிறார். தன்னுடைய எண்ணங்களை அடுத்தவர்கள் மேலே விதிக்கிறான், திணிக்கிறான். அதைத்தான் நம்மளுடைய சாமி வள்ளல் பெருமான் அவர்கள் வேண்டியதை வேண்டியாங்கு வழங்கி விடுமாம். அப்போ ஏக இறைவன் எதை வே எதை கொடுக்கணுமோ அதை தான் கொடுக்கும். ஏக இறைவனே நான் தான்னு பறைசாற்றக்கூட மனிதர்கள்லாம் இன்னைக்கு இருக்கிறான். ஒரு துறையிலே படித்து நிபுணத்துவம் பற்று அடுத்தவர்கள் சொல்லணும், இவர் இவர் இப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட்டு, தன்னைத்தானே ஒரு புகழ்ந்துக்கிட்டு, தன்னைத்தானே எல்லாம் பண்ணிக்கிட்டு, எல்லாம் எனக்கு கிடைக்கணும், எல்லாமே என் ஆளுமைக்கு இருக்கணும், என்னுடைய அதிகாரத்தில் இருக்கணும், என்னுடைய நிலையிலே இருக்கணும், எனக்கு தான் வேணும், அடுத்தவங்களுக்கு யாருக்கும் எதுவும் கொடுக்கக்கூடாது, எதுவும் நடக்கக்கூடாது. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் பிறந்திருக்கிற மனித உயிர்கள் எல்லாமே அப்படி தான் நினைக்குது. அப்போ அது தெளிவு வரணும்னா ஏக இறைவனான ஆண்டவனின் திருவடியை நம்ம அடையணும். அதைத்தான் சாமி சொல்கிறாங்க. அப்படியானால் நாம் எதை வேண்டுவது, நமக்கு எது உண்மையான தேவை, உண்மையை அறியாமல் மனதில் பட்டதெல்லாம் வேண்டி பெற வேண்டியது இல்லை, பெ பெற முடியாது. ஆனால் அதனுடைய நன்மை ஒன்றும் உண்டாகாமல் போனால் என்ன பண்ணுவீங்க? அன்றி ஏதேனும் தூய்மையும் கேடும் ஏற்படுமாயின் விபரீதமாய் போயிடும். அப்போ என்ன செய்வது? ஆகவே வேண்டதில் அதி ஜாகிரதையாக இருக்க வேண்டி உள்ளது. எவ்வளவு தான் முன்னோசனை செய்து தீர்மானித்து எதை வேண்டினாலும் அதனால் நன்மை ஏற்படும் என்று சொல்ல முடியாது. ஆகவே நம் தேவையை தீர்மானித்து வழங்கும் பொறுப்பை ஏக இறைவனிடம் விட்டுடணும். அவருடைய திருவருள் எதுவோ அது நமக்கு நல்ல நல் எல்லா நன்மையும் தந்து என்றும் நல்லின்ப வாழ்விலே விளங்கச் செய்யும். அதனை வழங்கி அருளட்டும். அவனிடத்திலே உண்மையாக விண்ணப்பித்து கொள்வது நலமாம். திருவடி முன் நின்று அப்படி வேண்டிக் கொள்வோமாக என்று சாமி சொல்றார்.
திரு அருள் பிரகாச வள்ளலார் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. ஆகவே எதை வேண்ட வேண்டும், எதை பெற வேண்டும் என்பதை ஏக இறைவனிடம் படவ ப பெற வேண்டும். ரொம்ப அதிகமான ஆசை, அதிகமான ஆளுமை, அதிகமான எண்ணம், நம்மளுடைய எண்ணம் எல்லாம் அவர்கள் நிறைவேற்றணும் அப்படின்னு அதிஜாகிரதை இல்லாமல், அதாவது அளவுக்கு மீறினா அமுதமும் நஞ்சாகும்னு சொல்லுவாங்க. ஆகவே ஏக இறைவனுடைய திருவடி சரணத்தில் பாத கமலங்கள் நம்ம சரணடையணும். ஏன்னா பிரபஞ்சம் தான் நடத்துது எல்லாத்தையும். இந்த பேரியக்க மண்டலங்களை எல்லாம் பிரபஞ்சம் நடத்துது. அப்போ அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. திருவிளையாடல் என்ற திரைப்படத்தில் நான் அசைந்தால் அகிலமெல்லாம் அசையும் அப்படின்னு ஒரு பாடல் வரும் அந்த படத்தில். நான் அசைந்தால் அகிலமும் அசையும், நான் அமைதியாக இருந்தால் இந்த அகிலமும் அமைதியாக இருக்கும். ஆகவே நமக்கான நல்ல வாழ்க்கையும் நல்ல தோற்றத்தையும் நான் ஏக இறைவனிடம் பெற வேண்டியது அந்த திருவடி என்கிற நிலையிலே மூச்சை கவனி, பேச்சை குறை. ஆகவே நம்மளுடைய உள்ளுக்குள்ளா இருக்கக்கூடிய அகத்திலே இருந்து கேட்கிற போது கிடைக்கும். புறத்திலிருந்து கேட்டால் இறைவன் தரமாட்டான், தன் கையை மூடிக்கொள்வான். ஆகவே அகத்திலிருந்து திருவடியிலிருந்து கேட்க வேண்டும் என்று எண்ணத்தை இந்த திருவடி புகழ்ச்சி பாடல் நமக்கு சொல்லுகிறது என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமான் பாடுறார். என்ன பாடுறாரு? அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறு உயிருக்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் நான் சென்றே நிந்தை நினது அருட்புகழை ஏம்பிடல் வேண்டும், செப்பாத மேல்நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்த்தோங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும், தப்பாது நான் செய்யனும் நீ பொறுத்தல் வேண்டும், தலைவா நினை பிரியாத நிலைமை வேண்டுவன என்று வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளை வருமோ மற்ற என்று வருமோ துன்றுவலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற மகா மந்திரமான அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.